Hey guys, welcome to MrVishwa. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, நான் டிவி வாங்கியிருந்தேங்க. இதில் ரெண்டு முக்கியமான விஷயத்த நான் கற்றுக்கிட்டேன் நான். ஸோ அதை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். டிவி என்ன ரேட்டுக்கு வாங்கினேன், இது யாருக்கு கரெக்டாக இருக்கும், ஸோ இதில் வந்துட்டு நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஸோ அப்படின்ற டீட்டெயில் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆக்சுவலி எனக்கு பெரிய டிவி வாங்கணும், அதாவது ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசைங்க. நான் இன்றைக்கி வாங்கலாம் நாளைக்கு வாங்கலாம் அப்படின்னு வந்துட்டு தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் வாங்கியே தீரணும்னு சொல்லிட்டு ஆன்லைன் மூலிமா சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். நிறையா டிவிகளை சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு என்னென்னா, இவ்வளோ விலை கொடுத்து ஆன்லைனில் வாங்குறதுக்கு எந்தவித விருப்பமும் எனக்கு கிடையாது. சரி, எதுக்கு அதில் போய் வாங்கிட்டு நம்ம வந்துட்டு லைவாக போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே இறங்கினேன். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் வந்துட்டு நம்ம சொல்கிறது ஒன்று, அதில் இருக்கிறது ஒன்றா இருக்குது. அந்த ஸ்பெசிஃபிகேஷனில் ஒன்று போட்டிருப்பாங்க, இதில் ஒன்று போட்டிருப்பாங்க. நம்ம நேராக போகிறோம், டிவியை ஆன் பண்ணி பார்க்குறோம், சவுண்டு வச்சு பார்க்குறோம், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நேராக ஷோரூம் வந்துட்டு விசிட் பண்ணியாச்சு. ஷோரூம் விசிட் பண்ணி தான் இப்போ நீங்கள் அந்த இது பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம இன்னொரு சேனலோட வந்துட்டு அதை தான் இங்கே ப்ளே பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்க. வீடி தமிழோட சேனல் தான் அது. ஸோ இங்கே நிறையா டிவி இருந்துச்சு. பார்க்க பார்க்க இருக்கிறதுல பெரிய டிவி தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. ஸோ வந்துட்டு ஷோரூமோட மா ஸ்ட்ராட்டஜி அதுதானே. ஸோ அதிகமாக இந்த மாதிரி டிவி காட்டுறதுனால நமக்கு பெரிய டிவி அப்படின்றதுல நம்மளோட தாட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் கொடுத்துட்டேன். டிவி எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் எனக்கு வீட்டுக்கும் வந்துட்டு டெலிவரி கொடுத்துட்டாங்க. டெலிவரி கொடுத்து இதனுடைய ரேட்டெல்லாம் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் நான், அந்த லிஸ்ட்டோடய உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஸோ டெலிவரி கொடுத்துட்டாங்க. நம்ம வாங்கினது என்னென்னா, லயோடு அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து தான் நம்ம டிவி வாங்கியிருந்தோம். அவங்களே வந்துட்டாங்க. நான் இதை திறக்கவே இல்லை. ஆனால் வந்துட்டு அந்த கடையில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறதா இருந்தால் பார்க்கலாம் சார், நீங்கள் வந்து வேணால் ஆன் பண்ணி வச்சு கீழே வச்சு கூட பாருங்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் வேணாம், அவங்களே வரட்டும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அந்த தரப்புலேருந்து அடுத்த நாளே நமக்கு வந்தாங்க. அதாவது இதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு அடுத்த நாள்னால், ஸோ நாங்கள் சாட்டர்டே போயிருந்தோம், சண்டே லீவு, திங்கக்கிழமை தான் எங்களுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவர் வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருந்தார். அவர் தான் எல்லாமே பண்ணார். நான் தூரமாக இருந்து வீடியோ மட்டும் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நம்ம தூரமாகவே நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் தூரமாக நின்னதுக்கும் வந்துட்டு நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நான் அந்த டிவி எடுத்து மாட்டக்குள்ள தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கிட்ட கூட போகலைங்களே, எல்லாமே அவர் தான் எடுத்தார். அதை கழட்டுறதுலேருந்து எல்லாமே வந்துட்டு அவர் தான் வந்துட்டு எடுத்துக்கிட்டாரு. நான் போய் வந்து சும்மா வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். டிவி பாருங்கள், நம்ம வாங்கினது என்னென்னா ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் டிவி தாங்க நம்ம வாங்கியிருக்கோம். ஐம்பத்தி ரெண்டுக்கு போயிட்டு ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காக தான் ஃபார்ட்டி த்ரீக்குள்ளேயே போயிட்டேன். ஆனால் ஃபார்ட்டி த்ரீ பார்க்க கூட எனக்கு ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. டிவி பெருசாக தான் இருந்தது. அதனால் நான் ஃபார்ட்டி த்ரீக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபார்ட்டி த்ரீக்குள்ளேயே வந்துட்டு போயிட்டேன். அப்புறம் அந்த பாக்ஸில் வந்து அவர் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். சரி, நம்ம எவ்வளோ நேரம் தான் வீடியோவே எடுத்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அட்டையை பிடிக்க போனேன். இல்லை பரவாயில்ல அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இருங்க ஒரே நிமிஷம்னு சொல்லிட்டு நான் அப்புறம் உள்ளே போயிட்டு அதை கையை பிடிச்சி இது இது பண்ணதுக்கப்புறம் டிவி எடுத்துட்டார். அப்புறம் டிவி எடுத்து அதில் நிறையா இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க, கிட்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் டிவி நீங்கள் போ அதாவது கமுத்து தான் வைக்கணும், இதே மாதிரி தான் நீங்கள் வைக்கணும், நீங்கள் கீழே தரையிலலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ பாருங்கள், எல்லாத்தையும் பிரிச்சுட்டு அவர் என்ன பண்ணுவார்னா டிவியை கமுத்து தான் வைப்பார். இது எதுக்காக இங்கே பிரித்து எனக்கு காமிக்கிறார் அப்படின்னா, ஸோ இந்த டிவி வந்துட்டு ஏதாவது ஃபால்ட்டாக இருக்கா அப்படின்றத காட்டுறதுக்காக தான். ஸோ வந்துட்டு இவர் இப்போ இந்த இடத்துல கமுத்து வச்சுடுவார் பாருங்கள்.
இன்னும் பார்த்தோம், நமக்கு எந்த மூலையிலும் எந்த வித வந்துட்டு டேமேஜ் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அதை வழக்கம் போல் அதிலிருந்து எடுத்து கமுத்து வந்துட்டு வச்சுட்டார். இந்த துணியை கீழே போட்டு, சாரி இந்த பிளாஸ்டிக் கவரை கீழே போட்டு கமுத்து வச்சுட்டாரு. கமுத்து வச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு அடுத்த கட்ட மூவுக்காக இந்த ஸ்க்ரூ இந்த இதெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாரு. வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். அவரும் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டாரு. ஸோ ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஸோ டிவியை வந்துட்டு மாட்டுறதுக்கான எல்லா வேலைகளையும் வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை மாட்டி சுவிட்ச் ஆன் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் ஒரு இன்ப அதிர்ச்சி. அங்கே பாருங்கள் டிவியை. டிவி வந்துட்டு ஒரு பக்கம் டிஸ்பிளே ஒர்க் ஆகலை, டிஸ்பிளே வந்து உடஞ்சிருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு. உடனே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அங்கே ஃபோன் பண்ணி பேசி அதுக்கப்புறம் அதை சரி பண்ணிட்டாரு. சரி பண்ணதுக்கப்புறம் அடுத்த நாள் எனக்கு இந்த டிவியை கொடுத்துட்டாங்க. இதுவே இந்த டிவியை நம்ம ஓப்பன் பண்ணியிருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், மேட்ரு ஓவரு. நமக்கு வந்துட்டு இந்த டிவியை நமக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியே வந்துட்டு கொடுக்க மாட்டாங்களாம். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம தயவு செஞ்சு நீங்கள் டிவி வாங்க போகிறீங்கன்னா இதில் வந்துட்டு நீங்கள் யார் இப்போ அந்த ஃபிக்ஸ் பண்ண வராங்களோ அவங்கள்ட்டயே கொடுத்து மாட்டுங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கூட வந்துட்டு நீங்கள் அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஆனால் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, நீங்கள் தெரிஞ்சால் கூட ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. அதுக்கு கூட கிடைச்சது தான் இந்த டூ பாயிண்ட் ஒன். நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க அந்த டூ பாயிண்ட் ஒன். இதனுடைய விலை டீட்டெயில் எல்லாமே என்னென்னா, இதன டிவியினுடைய விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் வந்துச்சு. ஆனால் நான் ஆஃபர் அப்படி இப்படின்னு தள்ளுபடி எல்லாமே பண்ணிவிட்டு எனக்கு வந்துட்டு முப்பத்தி மூணாயிரத்துக்கு இந்த டிவியை கொடுத்தாங்க. மேலே ஒரு மூணாயிரம் கொடுத்து தான் இந்த சவுண்ட் பார் அப்படின்றத வந்துட்டு வாங்கினேன். ஸோ டிவியோட சவுண்டு எல்லாமே வந்துட்டு பக்காவாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நேரம் அவங்களே செக் பண்ணி கொடுத்துட்டு அந்த ஸ்டிக்கர் எல்லாமே கிழிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ நீங்களும் டிவி ஏதாவது வாங்க போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஷோரூம் விசிட் பண்ணிவிடுங்க. என்ன தான் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருந்தாலும் நம்ம போய் பார்த்து செக் பண்ணி வாங்குறதே இந்த பிரச்சனை இருக்குது. நீங்களும் வந்துட்டு ஷோரூம் விசிட் பண்ணியே வாங்குங்க. இது மாதிரி வந்துட்டு பயனுள்ள வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.